Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம நிவின் விஜயை பார்த்து பேசுகிறாங்க. உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். 10 மாதம் வெயிட் பண்ணுங்கள், காவேரி உன்னை தேடி வருவான்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மனநிலைமைக்கு அவள் உங்களை விட்டு பிரிய விருப்பமே படலை. அது மட்டும் இல்லை, அவள் என் மேலே வச்சுருந்த காதலை சுத்தமாகவே மறக்க வச்சுருக்கீங்க. அவளுக்கு இப்போ உங்கள் மேலே தான் காதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த விஷயத்தை வச்சு காவேரி எதுக்காக அப்செட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு விஜய். ஸோ காவேரியை சமாதானப்படுத்தணும். காவேரியோட மனசில் விஜய் தான் இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதுனால நம்ம எல்லை மீறி பேசினாலோ இல்லை எல்லை மீறி நடந்துக்கிட்டாலோ கண்டிப்பாக அவள் தப்பாக எடுத்துக்க மாட்டா அப்படின்னும் விஜய்க்கு தெரியுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியை ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக ஒரு இடத்துக்கு, யாரும் இல்லாத ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல காவேரி கிட்ட பேசுகிறாங்க. மண்டிட்டு காவேரியோட கையை கெட்டிமாக பிடிச்சிக்கிட்டு, நான் நிவின் கிட்ட சொன்னது தப்பு தான், அதுக்காக நீ எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை தவிர நீ என்கிட்ட பேசாமல் மட்டும் இருக்காத, என்கிட்ட பழைய மாதிரி சிரித்து பேசு, நான் தான் உன் மனசில் இருக்கேங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி என் மனசில் நீ தான் இருக்க காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் அதை அக்செப்ட் பண்ணவே முடியல, அவங்களால நம்பவே முடியல. கனவாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு அந்த விஷயம் நடந்துட்டு இருக்குது. அப்போது நம்ம விஜய் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு நம்பு, நிவினை விட உனக்கு நான் தான் சரியான ஜோடி அப்படின்னு இருக்கும்போது நான் எப்படி உன்னை பிரியுவேன், நீ என்னை விட்டு போகக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம இந்த கான்ட்ராக்டை தூக்கி போட்டுடலாம், நம்ம நிஜமாவே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.